அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு சந்தைக்கு வந்திருக்கோம். சந்தைக்கு ஏன்னா வந்து பார்த்தோன்னா, இந்த மாமா பொண்ணுக்கு காது குத்துங்க. காது குத்து காது குத்துக்கு ஒரு கிடா ஒன்று வாங்கணுங்க. கோயிலேருந்து ஒரு கோயிலுக்கு விடுறதுக்காக கிடா வெட்டி சாப்பாடு போடுவாங்க. அதெல்லாம் ஒரு க கிடா ஒன்று வாங்கலான்ட்டு வந்தோம். அதுவும் கருப்பு கலர் தான் வேணுங்கிறதுனால இந்த சந்தைக்கு வந்திருக்கிறோம். ஒவ்வொரு ஆடையும் தேடி பிடிச்சி ஒவ்வொரு ஆட்டோட ரேட்டு என்னன்னு சொல்லி நம்ம விரிவாக நம்ம நேயர்களுக்கு காமிக்கிறோம். இன்னொரு விஷயம் ப்ளஸ்ஸாக என்னென்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் மாமாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோட அனுபவம் ரொம்ப ஜாஸ்திங்க. அதனால் அவர் வச்சு வந்திருக்கோம். அவர் ஒவ்வொரு ஆடாக நம்ம வந்து ரேட்டை ஒன் பை ஒன்னாக கேட்டு வரோம். இது வந்து மற்றவங்க தெரிஞ்சும் வாங்க, ஒன் பை ஒன்னாக ஆட்டை போய் பார்க்கலாம்.
ஏழரை போட்டுக்கண்ணா, ஒன்று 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 இல்லை. ஆ
எத்தனை கிலோ கறி வாங்க போகிறது?
ஒம்பது கிலோங்கிறாரு. நான் எட்டு கிலோ வரும் பார்த்தேன், ஒம்பது கிலோங்கிறாரு.
ஆ,
என்ன அப்போ எவ்வளோ வரும்?
இப்போ இந்த கடா குட்டியை கேட்டு பார்ப்போம்.
அட ஐயா, என்ன எத்தனை கிலோ கறி வந்துடும்? நீ பதிமூணு ரூபாங்கிற. ஆ எத்தனை கிலோ வரும்? இல்லை யாராச்சும் கடை சொல்லு, பதிமூணு கறி வருங்கிறியா? கடை சொல்லு. இல்லை நீனா சொல்லு.
அதாவது இப்போ வந்து வெயிட்டு போட்டுலாம் அங்கே ரேட்டு முடிவு பண்ண மாட்டாங்கண்ணே.
ஆ தண்ணி ஃபுல்லாக போட்டார பிறகு ஓவர்.
இது இத்தனை கிலோ கறி வரும் அப்படின்ட்டு ஒரு மதிப்பு போட்டு தான் முடிவு பண்ணுறாங்க. இங்கே ஒரு கருப்பு குட்டி நிற்கிது. இந்த குட்டி ரேட்டு கேட்போம். பூரா உங்களுக்கு கருப்பு ஆடு தான், அதனால கருப்பு குட்டியாக பார்த்து தேடிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஏ இல்லை, நீ சும்மா நானும் காத்தாத, நீ சொல்லியா சொல்லு. அதை கேட்கல, இதை இந்தாண்ட வையா, இறங்கி வா. நீ பத்து வருஷம் சொல்ல, இறங்கி வா இந்தாண்ட சொல்லு. ஆ
இது எத்தனை கிலோ அம்மா கறி வரும்?
எட்டு கிலோ எட்டு கிலோ வரும்.
எட்டு கிலோ தான் வரும்.
எட்டு உள்ள ஒம்பது எட்டு தான்.
ஆ,
என்ன ஏ ஏன்னா ஒம்பது கிலோ ஒரு சின்ன கூட வராது. நீ என்ன வச்சு சொல்லு. ஒம்பது கிலோ பத்து கிலோ வரும். பத்து கிலோ வரும்.
நீங்கள் சொல்லுங்கள்.
பத்து கிலோ வரும்.
ஆ, பத்து கிலோ வருங்கிறீங்களா?
பத்து கிலோ வரும். ஆமாம்.
என்ன எவ்வளோ முடியும்? எவ்வளோ கண்டிக்கிறாரு?
அவர் பத்து ரூபா பதினோரு ரூபா கண்டிக்கிறாரு.
பதினோரு ரூபா கண்டிக்கிறாரா?
ஆமாம்.
எவ்வளோ வந்து வாங்கலாம்?
எட்டு ரூபா வந்தாங்களாம்.
எட்டு ரூபாயா?
ஆ போ
இந்த கும்பலில் வந்து நாலு ஆடு நிற்கிது. நாலும் கருப்பு கெடா குட்டி தான். இது என்னன்னு பார்ப்போம்.
அண்ணா
யார் விலை சொல்கிறது யாருங்க?
சொல்லு. சொ இன்னும் என்னன்னா ஒரு நியாயமாக பார்த்து சொல்லுண்ணா.
இந்த கும்பலில் ஒரு
ஒன்று
இந்த கும்பலில் ஒரு கெடா குட்டி நிற்கிது. இந்த கெடா குட்டி இப்போ ரேட்டு விசாரிப்போம். கேளுவோம் என்ன ரேட்டுக்கு சொல்கிறாங்க?
என்ன ஒம்பது ரூபாயா? என்ன பத்து ரூபா?
ஒம்பது ரூபா சொல்கிறாங்க இந்த குட்டியை. இந்த குட்டி கறி மதிப்பு என்ன வருவாங்க கணக்குப்படி?
எட்டு கிலோ.
எட்டு கிலோ மதிப்பு போடுறீங்களா?
ஆமாம்.
சரி ரைட்டுங்க.
அது அது ரொம்ப கொஞ்சம் வருது. என்ன
மாமா தாங்க, வேறு யாரும் இல்லைங்க. அதனால் சரிட்டு வா போன்னு சொல்லிட்டு சில பேர் தவறாக நினைக்கிறேன், தப்பாக நினைக்காதீங்க.
என்ன எத்தனை கிலோ கறி வந்துடும்? எத்தனை கிலோ கறி வரும்?
சொந்த மாமா தான், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ஆ பால்காரி குட்டி எத்தனை கிலோ வரும்?
எவ்வளோ வந்தாங்களாமா?
இது ஏழு ரூபா வந்து வாங்கலாம்.
எவ்வளோ ரூபா வந்தாலும் நல்லா கறி வருமா?
ஆ
கறி வருமா? பத்து கிலோ?
எட்டு கிலோ வரும்.
எட்டு கிலோ வருமா? எட்டு கிலோ.
எட்டு ஒம் எட்டு கிலோ எட்டரை கிலோ வரும், அவ்வளோதான்.
ம் சரி பரவாயில்ல, கேளுங்க. இதை கேளுவாமா. இது என்ன சொல்கிறாங்க?
நெய்
எவ்வளோ? பதினொன்னே காலா?
எவ்வளோது?
பதிமூணே காலா? எவ்வளோ சொல்கிறாங்க?
பதினொன்று எவ்வளோ? பதிமூணு எவ்வளோ தெரியலையா? பதிமூணு ரூபாயா?
பதிமூணு சொல்லி பதிமூணே கால் கண்டிக்கிறாங்க. நீங்கள் என்ன ரேட் வந்தால் வாங்கலாம் மதிக்கிறேன். உங்கள் மாதிரி சொல்லுங்கள்.
ஒம்பது ரூபா
ஒம்பது ரூபாயா? என்னங்க அவங்க சொல்கிறது நீங்கள் சொல்ல சம்மந்தமே இல்லாமல் இருக்கு.
தாராளமாக. அப்புறம் எவ்வளோ கொடுக்கலாம்? பன்னெண்டு ரூபா கிடைக்கும். பத்து ரூபா.
அதில் எத்தனை கிலோ கறி வருங்கிற?
இது
கறி கறி பேர் சொல்லுங்கள்.
பதினோரு கிலோ பன்னெண்டு கிலோ கறி வரும்.
பன்னெண்டு கிலோ வரும். ம்
ஆனால் பத்து ரூபா கொடுக்கலாம்.
இந்த கிடா இது ரெண்டு கிடா குட்டி நிற்கிதுங்க. இதில் ரெண்டு கருப்பு கலர் தான். நம்ம விசேஷம் வாங்குறத நம்ம கருப்பு கலராகவே தேடி வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம், பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஒரு ஒரு பீஸ் எட்டே கால் சொல்கிறாருங்க.
நெய் சொல்லு. ஒன்று இதை வாங்கிமா இல்லை இதை போடுமா?
தலைவரை சொல்லு, தலைவர் சொல்லி கொடு தலைவரா, கொடுக்குற மாதிரி சொல்லுங்க தலைவரா. தலைவர் சொல்லுங்க.
கள்ள குடிக்கடா, நாங்கள் இங்கே நிற்கிறோம்டா சந்தையில்.
அண்ணே
ஆ என்ன ஆறுரூவா
அண்ணே சொல்லுங்கண்ணே, கொடுக்குற மாதிரி சொல்லுங்கண்ணே. விசேஷம் தான் வாங்குறோம்ண்ணே. பத்து பத்து கிலோ வருமானே கறி.
அதான் ஆறரை கேட்டான். அப்புறம்
இங்கே ஒன்று நிற்கிது பார்ப்போம்.
ஆ இவர் தானா?
இது பன்னெண்டு சொல்கிறாரா?
போய் சந்திர இதை படுறா பார்த்து சொல்லுண்ணா.
போயிட்டு வந்தாரு பாரு, பார்த்தாரு.
பன்னெண்டு ரூபாய் கேட்டாச்சியா?
இதில் ரெண்டு கிடா குட்டி நிற்கிது. இதை கேட்போம் என்ன சொல்கிறாங்கண்ணே.
சொல்லுவாங்க.
என்ன சொல்கிறாங்க மாமா? என்ன சொல்கிறாங்க?
பதினொன்றையா?
ஒன்று ஒன்று பதினொன்றையா? ரெண்டுமா?
ஒன்று
ஒன்று பதினொன்றையா?
ஒன்று பதினொன்றையா?
உங்கள் மதியம் என்ன போகுது பாருங்க. பார்த்து ஏன் பேசி முடிங்க எப்படியாவது. நம்மளும் ரொம்ப நேரம் சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கோம்.
நீ சொல்லு. ஏன் இந்தாண்டா ஐயா, இறங்கி வையா,
மாமா எங்க இருக்காரு?
எங்கள் ஆளு இறங்கி வர சொல்கிறாரு, அவர் ஏறி போகிறாருங்க.
இறங்கி வையா.
கூட்டு வர அப்படி காசு தனியா கூட்டு வராரு.
ஆ இறங்கி நீ சொல்லு விலையா.
இறங்கினா நீ ரேட் சொல்லுங்க.
ஆ ரேட்டு சொல்லாம. ஆ சரியெல்லாம் இல்லை, நீ இறங்கி இந்தாண்டா வா.
ஏழு ரூபாய் ஓடி என்ன? ஏழு ரூபாய் ஓடி என்ன? அஞ்சு.
அவர் பத்து ரூபாயில ஒரு ஐநூறுரூவா கம்மி பண்ணி ஒம்பது ஐநூறு கொடுங்கன்றாருங்க.
மாப்பிள்ளை அந்த கடை
நாங்களும் கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது குட்டி பார்த்துட்டோம். ஆனால் ரேட்டு ஒன்றும் கட்டுப்படி ஆகாமல் சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்கிறோம். பார்ப்போம், கட்டுப்படி ஆகலை எங்களுக்கு. எங்காலும் எதிர்பார்க்குற ரேட்டு கட்டுப்படி ஆகலைங்க. அவர் பத்து ரூபாயிலே நிற்கிறாரு. சரி ரேட்டு வேணான்னு வேற கடை கிளம்புவோம், வேற ஆட்டுக்கு.
ஏன் அண்ணே?
இந்த ரேட்டு நான் கேட்டு பார்ப்போங்க. இது என்ன ரேட் சொல்கிறாங்க?
ஆ ஆயிரம் பத்தாயிரம் எவ்வளோண்ணா?
இது பதிமூணாயிரம் ரேட் சொல்கிறாங்க. ரேட்டு திரும்பி கேட்கறத விட நம்ம மனசு இல்லை.
வாட்சுன்னா பத்தாயிரம் ரைட்டு. ஆ
பதிமூணாயிரம் கேட்க வேணாம், வாங்க போயிடும். ஏழு பத்து மட்டும் இல்லைங்கிறது கேட்குறாங்க. அவர் பதிமூணு, இது பத்து. இதுவும் கட்ட அடைய போகிறதில்ல. பார்ப்போம். எங்கள் மாமாவோட அனுபவத்தில் பார்த்தீங்கன்னா இது பத்து மாதத்துல ஒரு வருஷம் குட்டியாக இருக்கும்னு சொல்லி எதிர்பார்க்குறாருங்க.
என்னடா என்னடா அப்படி கோழி விட்டு நிற்கிறதுனா? ஐயோ
சரி, இதை ரேட்டு கேட்க கேட்டால் பதிமூணாயிரத்தி ஐநூறு சொல்கிறாங்க. என்னடா இது, ஆட்டுக்கு வந்த சோதனையா இல்லை எங்களுக்கு வந்த சோதனையான்னு தெரிலங்க. இதே இப்போ பதிமூணாயிரத்தி ஐநூறுவா போட்டால் எங்காலும் சொல்கிறாரு பன்னெண்டு கிலோ தான் கறி வருங்கிறாரு. பன்னெண்டு கிலோட வராதுறாங்கிறாரு.
பன்னெண்டு ரூபா ஒன்று.
இதில் ரெண்டு கடை விட்டு நிற்கிது. இது பன்னெண்டு ரூபா சொல்கிறாங்க.
ஆள் இருக்கா எவ்வளோ சொல்கிறதுக்கு? ஆ இருக்குன்னு பார்க்க போகிறோம்.
பன்னெண்டு பன்னெண்டு ரூபா.
ஆடு குட்டி ஓட்டி பார்த்து பிடிங்கன்னு சொல்கிறாங்க.
கால் நல்லா இருக்கணும் பாத்துக்கு. அப்புறம் தீ துட்டு காலை எது கையை இழுக்குதுன்னு கூடாது. காய் அடிக்கல.
காய் அடிக்கல.
என்ன சொல்லியிருக்காங்க? இதான்
பதினொன்றரை.
பதினொன்றரை. பார்ப்போம், இதுவும் ஓரளவுக்கு நியாயமான ரேட்டு கிடைக்குமான்னு பார்ப்போம்.
ஆஹா ஆ ஐயோ வேணாம் வேணாம்.
எங்காலும் ஒம்பது ரூபாய் கேட்குறாரு, அவங்க பத்து ரூபாய் நடுவில் சொல்கிறாங்க.
ஆ ஒரு ரூபா கூட நான் கேட்டேன். நான் கேட்காம கேட்டேன்.
ரேட்டு என்னன்னு சொல்லி கொடுங்கண்ணே.
ஆ
சரி, இந்த கடை கொஞ்சம் பெருசாக இருக்கே, பார்க்குறதுக்கு நல்லா இருக்கேன்னு சொல்லி கேட்க போனால் பத்தொம்பது ரூபா கொடுன்றாங்க.
ஆ வாங்குறோம், பணம் தோதரிக்கா அவ்வளோ போட்டு வாங்குறேன் நான் முதல்ல.
ஒரு வருஷம் கடை இருக்குமாண்ணே? அது ஒரு வருஷம் கடை இருக்குமா? கடை ஒரு வருஷம் மேலாச்சுங்கிறாங்க. ஆனால் நீங்கள் எவ்வளோ மதிக்கிறீங்க இந்த கடை?
அதான் சொல்கிறேன். ஒரு பதினாலு ரூபா.
பதினாலு ரூபா வரைக்கும் போகுமா?
இந்த குட்டியை கேட்டு பார்ப்போம்.
நீ போருமா தானே
போதும்ண்ணா.
இந்த குட்டி பிடிக்கலன்ட்டு கிளம்புறாங்க.
அந்த அந்த சம்பளம்லாம் முடியும். அப்புறம் இதுக்கெல்லாம் என்ன பண்ண முடியும்? கேட்டு போய் என்ன
இதில் ஒரு நாலு கிடா குட்டி நிற்கிது. என்னட்டு வராங்க கேட்டு பார்ப்போம். இது ஏழரை கொடுக்க சொல்கிறாங்க. ஏழு ரூபா கொடுத்துருங்க அப்படிங்கிறாரு.
ஒரே புடி பிடிக்காது.
அதான் ஆ
நம்ம ஆளுங்க ஆறு ரூபாய்க்கு கேட்குறாங்க. அவர் ஏழு ரூபாய்க்கு முடிவாக வந்துட்டாங்க. இப்போ
இவர் நான் எட்டரை எட்டு ரூபாய் கேட்டு எட்டரை கேட்டு போனேன்.
ஏற்கனவே இந்த குட்டியை கேட்ட ரேட் தாங்க. ஒம்பது ரூபாய்க்கு கேட்டார்.
இல்லை இதே வள வள நிற்கிறா
இப்போ வந்து கேட்டால் பத்து ரூபாய்க்கு சொல்கிறாங்க.
வாங்கி தரான் செல்வாச்சூர்ல இங்க வாங்கி தரான். அனுசரிச்சு விடுங்க, பணத்தை விடுறேன்,
ஒம்பது ரூபாய்க்கு வந்து ஓட்டிலான்னு சொல்லி எங்களால் கணக்கு போட்டு பேசுகிறாங்க.
பணத்தை
பணத்தை கொடுத்துருக்காங்க. வாங்குவாங்களா வாங்க மாட்டாங்க பார்ப்போம். ஒம்பது ரூபா கொடுத்துருக்கு.
பட்டியா?
தம்பி பத்து ரூபாயில நிற்கிறாப்புல.
ஐயோ
பணத்தை திருப்பி கொடுத்துட்டாங்க, கட்டுப்படி ஆகலைன்னு.
செல்வாச்சூர் இங்கெல்லாம் உங்களுக்கு அவன் சண்டை போட்டு
ஆனால் திருப்பி எங்கள் மாமா இன்னொரு வியாபாரி பிடிச்சி விடுறாரு. ஆனால் விடுதால அந்த ஒம்பது ரூபா
மேல கோவம்.
ஏ இம்மடி நூறுரூவா கொடுத்தா.
திரும்பி வாங்கிக்கிட்டாங்க.
இரநூறு கொடுக்கடா. அவன் ஒரு
யோ
மேலே ஒரு இரநூறுவா வச்சு கொடுக்குறாங்க.
சரி, கவுரு கொஞ்சம் வேற கவுரு போட்டு கொடு.
கவரி என் பையில ஒரு கவரி கிட்ட கட்டலாம்ப்பா. நான் உனக்கு ஒன்று வாங்கி தரேன், அதனால தான் எனக்கு கோவம்.
ஒம்பது ரூபாய்க்கு பேசுகிறாங்க. ஒம்பது ரூபாய்க்கு முடிச்சிட்டாங்க. ஒம்பது இரநூறு மாமா, ஒம்பது இரநூறு இந்த குட்டி முடிச்சாச்சு.
ஒம்பது இரநூறு.
இப்போ இந்த குட்டி என்ன கிலோ மாமா வரும்? என்ன கறி வரும்? உங்கள் மதிப்பீடு கறி என்ன வரும்?
பன்னெண்டு வருமா?
ஒம்பது ரூபாய்க்கு வாங்கிறீங்க. ஒம்பது இரநூறுக்கு
பதினொன்று வருங்க.
பதினோரு கிலோ வருமா கறி?
பதினொன்று வருங்க. நாளைக்கு அப்படியே எடை போடுங்க.
இன்னும் எத்தனை மாதம் குட்டியாக இருக்குங்க அது?
ஒம்பது மாதம் பத்து மாதம்.
பத்து மாதம் குட்டி இருக்குன்றாரு. கலருக்காக ஒரு ஐநூறுரூவா சேர்த்தா என்ன?
ம்
இதுதான் என்னோட மா இவர் தான் என்னோட மாமாங்க. இவர் பொண்ணுக்கு காது குத்து வச்சிருக்கிறாரு. காது குத்துக்கு வந்து கோயில் விசேஷத்துக்கு வந்து கருப்பு கலர் கிடா வெட்டணுங்கிறதால கிட்டத்தட்ட சந்தையில் கிட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் போராடி ஒரு கிடா குட்டி வாங்கியிருக்கிறாரு. இந்த கிடா குட்டி என்ன ரேட்டு மாமா வாங்கினீங்க? ஒம்பது இரநூறுக்கு.
ஒம்பது இரநூறு.
ஒம்பது இரநூறுக்கு. எத்தனை கிலோ கறி வரும் சொன்னீங்க?
பதினோரு கிலோ வரும்.
பதினோரு கிலோ. ஒரு வழியாக ஒரு கிடா குட்டி வாங்கியாச்சு. ஏன்னா கோயிலுக்குன்னாவே கருப்பு கலர் மட்டும்தான் பயன்படுத்துவாங்க. அதில் கருப்பு கலர் வந்து இந்த மாதம் இந்த வாரம் பார்த்தோன்னா கொஞ்சம் விலை ஜாஸ்தியாக தான் விற்றுக்கிட்டு இருக்குதுங்க. இருந்தாலும் ஒரு வழியாக போராடி வாங்கியாச்சுங்க.